Rafah மீதான இஸ்ரேலின் படை நடவடிக்கை மிகுந்த சர்ச்சைக்குள்ளாகிக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இஸ்ரேலின் யுத்த தாங்கிகள் ரஃபாவின் சில முக்கிய பகுதிகளில் நிலை கொண்டிருப்பதான செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. Rafah நகரில் ஹமாஸின் பெரும் படையணிகள் நிலை கொண்டிருப்பதாகவும் அங்கு மிகப்பெரிய சண்டைகள் இடம்பெற சாத்தியம் இருப்பதாகவும் ஒரு பக்கம் செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்க, Rafah நகரில் இன்னமும் தங்கியிருக்கும் பெரும் தொகையிலான பலஸ்தீன மக்களின் உயிர்கள் ஆபத்தில் இருப்பதாக மறுபக்கம் அச்சம் வெளியிடப்பட்டுக் கொண்டிருக்க, இரவோடு இரவாக யுத்த தாங்கிகள் சகிதமாக தனது சிறப்பு படைப்பிரிவுகளை ரஃபாவின் பல முக்கிய நிலைகளை நோக்கி நகர்த்தியுள்ளது Israel ராணுவம். கடுமையான கண்மூடித்தனமான குண்டுவீச்சுக்கள், இன அழிப்பு ஒன்று அங்கு இடம்பெறுவதான எச்சரிக்கைகள், யார் தடுத்தும் கேளாமல் Rafah நகர் மீதான தனது படை நடவடிக்கையை ஆரம்பித்து என்ன விலை கொடுத்தாவது ஹமாஸை அழித்து முடித்தே தீர்வேன் என்று கங்கணம் கட்டி செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றது Israel. ஹமாஸை முற்றாக அழிப்பது என்கின்ற இலக்கில் இஸ்ரேலிய படைகளால் வெற்றியடைய முடியுமா என்கின்ற கேள்விக்கு மௌனத்தையே பதிலாக தருகின்றார்கள் பெரும்பாலான போரியல் ஆய்வாளர்கள். ஆம், முடியும், ஆனால் அதற்கு இன்னும் பல மாதங்கள் தேவைப்படும் என்று கூறுகின்ற ஆய்வாளர்களும் இருக்கின்றார்கள். 7.5 மாதங்களாக நடைபெற்று வருகின்ற யுத்தங்களில் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான குண்டுகளை காசா என்கின்ற சிறிய நிலப்பரப்பின் மீது Israel கொட்டி தீர்த்த பின்பும் கூட Israel தலைநகர் மீது தொடர்ந்து ஏவுகணை தாக்குதல்களை நடாத்தும் வல்லமையை அண்மையில் ஹமாஸ் வெளிப்படுத்தியதை சுட்டி காண்பிக்கும் நோக்கர்கள் தமது இலக்கை அடைவதற்கு இஸ்ரேலிய படைகள் இன்னும் நெடுந்தூரம் பயணிக்க வேண்டி இருக்கும் என்று கூறுகின்றார்கள். ஏற்கனவே Israel கைப்பற்றிய பிரதேசங்களில் ஹமாஸ் உறுப்பினர்கள் ஒன்று குவிந்த சம்பவங்கள், இஸ்ரேலிய படைகளால் வெற்றி கொள்ளப்பட்டு விட்டதாக அறிவிக்கப்பட்ட பிரதேசங்களில் மறுபடியும் நடைபெற்ற கடுமையான சண்டைகள், இவைகள் எல்லாமே காசா மீதான இஸ்ரேலின் வெற்றி செய்திகள் தொடர்பான தடுமாற்றங்களை வெளிப்படுத்துவதாகவே இருக்கின்றன. ரஃபாவில் இருந்து சாறை சாரியாக வெளியேறிக் கொண்டிருக்கும் லட்சக்கணக்கான பலஸ்தீனர்கள் மத்தியில் ஹமாஸ் உறுப்பினர்களும் தம்மை சிவிலியங்கள் போன்று உருமறைப்பு செய்தபடி வெளியேறி அதன் பின்னர் சிறு சிறு குழுக்களாக ஒன்று குவிந்து இஸ்ரேலிய படைகள் மீது தாக்குதல் நடத்தி வருவதாகவும் களமுனை செய்திகள் தெரிவிக்கின்றன.
ரஃபாவை பொறுத்தவரை இஸ்ரேலிய படைகள் சில முக்கிய இடங்களில் முன்னேறி நிலை கொண்டிருந்தாலும் அவர்கள் மேலும் அடைய வேண்டிய இலக்குகள் அதிகம் என்றே கூறப்படுகின்றது. அதேபோன்று காசா முழுவதையும் தமது கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வருவது என்கின்ற காசாவை இட்ட இஸ்ரேலின் இறுதி இலக்கிலும் அவர்கள் இன்னும் சந்திக்க வேண்டிய சவால்கள் மிக மிக அதிகமாக இருக்கும் என்றே கூறுகின்றார்கள் போரியல் ஆய்வாளர்கள். இந்த நேரத்தில் அண்மை காலமாக Israel சந்தித்து வருகின்ற மிகப்பெரிய ஆபத்துக்களாக அடையாளப்படுத்தப்பட்டு வருகின்ற மூன்று முக்கிய ஆபத்துக்கள் பற்றி மீட்டு பார்ப்பது பொருத்தமாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். முதலாவது, இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவுக்கு எதிராக ICC என்று அழைக்கப்படுகின்ற இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட், அதாவது சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தினால் பிடியாணை பிறப்பிக்கப்பட வேண்டும் என்று அண்மையில் விடுக்கப்பட்டிருந்த கோரிக்கை. இரண்டாவது ஆபத்து, காசாவின் Rafah பிரதேசத்தின் மீதான இராணுவ நடவடிக்கையை Israel உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் என்று அழைக்கப்படுகின்ற ஐக்கிய நாடுகள் சபையின் சர்வதேச நீதிமன்றம் பிறப்பித்துள்ள கட்டளை. மூன்றாவது, பல்வேறு மேற்குலக நாடுகள் பலஸ்தீனத்தை ஒரு நாடாக அங்கீகரிக்கும் முடிவை நோக்கி நகர்ந்துள்ளமை. இன்று Israel எதிர்கொள்கின்ற மிகப்பெரிய ஆபத்துக்களாகத்தான் ஊடகப் பரப்பில் இந்த மூன்று விடயங்களும் பார்க்கப்பட்டு வருகின்றன. Israel தற்பொழுது எதிர்கொண்டு வருகின்ற இந்த மூன்று ஆபத்துக்களும் எந்த அளவுக்கு காத்திரமானவை? எப்படியான பாதகத்தை இந்த மூன்று ஆபத்துக்களும் இஸ்ரேலுக்கு ஏற்படுத்த வல்லவை? இஸ்ரேலினால் இந்த மூன்று முக்கிய ஆபத்துக்களில் இருந்து தப்பித்து வெளியே வர முடியுமா? ஊடகப் பரப்பில் பரவலாக எழுப்பப்பட்டு வருகின்ற இந்த கேள்விகளுக்கான பதிலைத்தான் முடிந்தவரை சுருக்கமாக இன்றைய Unmaiyin Tharisanam நிகழ்ச்சியில் தேடுவதற்கு முயல்கின்றோம். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவுக்கு எதிராக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தினால் பிடியாணை பிறப்பிக்கப்பட வேண்டும் என்று அண்மையில் விடுக்கப்பட்டிருந்த கோரிக்கை மிகுந்த சர்ச்சைகளுக்கும் வாத பிரதிவாதங்களுக்கும் உள்ளாகியிருந்தன. யுத்த குற்றங்கள் மற்றும் மனிதத்திற்கு எதிரான குற்றங்கள் புரிந்ததான குற்றச்சாட்டின் பெயரில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு, இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் யோவ் கலான், ஹமாஸ் இயக்கத்தின் தலைவர் யஹா சின்வார், ஹமாஸ் அமைப்பின் அரசியல் பிரிவின் தலைவர் இஸ்மாயில் ஹனியா, ஹமாஸ் இயக்கத்தின் இராணுவ பிரிவான அல் கசாம் பிரிகேடின் தலைவர் முகமது டெய்ஃப் போன்றவர்களுக்கு எதிராகவே பிடியாணை பிறப்பிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்துள்ளார் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் தலைமை வழக்கறிஞரான கரீம் கான்.
அதேபோன்று Rafah மீதான Israel இன் இராணுவ நடவடிக்கை ஒரு வகையிலான இன அழிப்புக்கு வித்திடும் ஒரு நடவடிக்கை என்பதால் அது Israel இனால் மேற்கொள்ளப்படக்கூடாது என்கின்றதான உத்தரவை இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் வெளியிட்டிருக்கின்றது. உண்மையிலேயே காசா தொடர்பாகவும் அங்கு வாழ்ந்து வருகின்ற பலஸ்தீன மக்கள் தொடர்பாகவும் இந்த இரண்டு நீதிமன்றங்களும் வெளியிட்டு வருகின்ற அச்சத்தில் எந்தவித சந்தேகமும் இல்லை. காசா ஒரு திறந்தவெளி சிறைச்சாலையாக மாற்றப்பட்டு அங்கு வாழ்ந்து வருகின்ற மக்களுக்கு எதிராக மிகப்பெரிய அநீதிகள் அரங்கேறிக் கொண்டிருக்கின்றன. அப்பாவி மக்களுக்கு எதிரான கண்மூடித்தனமான தாக்குதல்கள் தொடர்ந்து அங்கு மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. சிறுவர்கள், குழந்தைகள் உட்பட 37,000க்கும் அதிகமானவர்கள் காசாவில் கொல்லப்பட்டுள்ளார்கள். 87,000க்கும் அதிகமான மக்கள் படுகாயமடைந்துள்ளார்கள். காசாவில் பட்டினியை ஒரு போராயுதமாக பாவித்து Israel போர் புரிந்து கொண்டிருக்கின்றது. மனிதத்திற்கு எதிரான நடவடிக்கைகள், நீதிக்கு புறம்பான படுகொலைகள் காசாவில் தொடர்ச்சியாக இஸ்ரேலிய படைகளால் மேற்கொள்ளப்பட்டுக் கொண்டே இருக்கின்றன. உண்மையை உரைக்கும் கடமையேற்று செயற்பட்டு வருகின்ற ஊடகவியலாளர்கள் கொல்லப்படுகின்றார்கள். தொண்டு நிறுவனங்கள் வேண்டுமென்றே தாக்குதலுக்கு உள்ளாகி வருகின்றன. வைத்தியசாலைகள், அகதி முகாம்கள் சகட்டு மேனிக்கு தாக்கி அழிக்கப்படுகின்றன. மக்கள் தங்களுடைய வாழ்விடங்களை விட்டு விரட்டி அடிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களது உட்கட்டமைப்பு முற்றாகவே சிதைக்கப்பட்டு வருகின்றது. ஆக ஒரு இன அழிப்புக்கான அத்தனை கூறுகளும் காசாவில் அப்பட்டமாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது இஸ்ரேலிய படைகளால். இதில் எந்த சந்தேகமும் யாருக்கும் இருக்க முடியாது. காசாவில் வாழ்ந்து வருகின்ற பலஸ்தீன மக்களை அங்கிருந்து நிரந்தரமாகவே விரட்டி அழிக்கும் நோக்கம் Israel இன் செயற்பாடுகளில் தெளிவாகவே தெரிகின்றது. காசாவில் வாழ்ந்து வருகின்ற பலஸ்தீன மக்கள் அத்தனை பேரையும் இஸ்ரேலிய படைவீரர்கள் வெறும் ஹமாஸாகவே பார்த்து தண்டனை வழங்கி வருவதை அவர்கள் வெளியிட்டு வருகின்ற டிக்டாக் செவ்விகளில் பார்க்கின்ற போது அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸ் Israel மீது மேற்கொண்ட தாக்குதலுக்கு காசா மக்களை பழிவாங்கும் வெறி அவர்களது பேச்சுக்களை பார்க்கின்ற போது பகிரங்கமாகவே தெரிகின்றது. காசாவில் நடந்து கொண்டிருப்பது ஒரு இன அழிப்பு என்பதையோ அல்லது அந்த இன அழிப்பை தடுத்து நிறுத்த வேண்டும் என்ற இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸின் கோரிக்கையையோ அல்லது மனிதத்திற்கு எதிரான அந்த கொடூரத்தை புரிந்த முக்கியஸ்தர்களுக்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட வேண்டும் என்ற இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்டின் நகர்வையோ யாருமே நியாயமற்றவைகள் என்று ஒதுக்கி தள்ளிவிட முடியாது.
சில ஐரோப்பிய நாடுகள் கூறுவது போன்று பலஸ்தீனம் தனி நாடாக அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்பதிலும் பலமான நியாயப்பாடுகள் இருக்கவே செய்கின்றன. ஆனால் இங்கு எழுப்பப்படுகின்ற முக்கியமான சந்தேகம் என்னவென்றால், இவையெல்லாம் சாத்தியமா என்பதுதான். இஸ்ரேலை நோக்கி முன்னெடுக்கப்படுகின்ற இந்த மூன்று நடவடிக்கைகளுமே இஸ்ரேலுக்கு உண்மையிலேயே பாதிப்பை ஏற்படுத்துமா என்பதுதான் இங்கு நாம் எழுப்பியாக வேண்டிய கேள்வியாக இருக்கின்றது. Rafah மீது படை நடவடிக்கை மேற்கொள்ளப்படக்கூடாது என்கின்ற உத்தரவை இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் பிறப்பித்த பின்னர்தான் ரஃபாவுக்குள் யுத்த தாங்கிகள் சகிதமாக நுழைந்து விட்டிருக்கின்றது இஸ்ரேலிய ராணுவம். ரஃபாவில் உள்ள அகதி முகாம் மீது Israel குண்டு வீசி அங்கு 45 பேர் துடிதுடித்து இறந்து கொண்டிருந்த சமகாலத்தில் Israel தன்னுடைய சிவப்பு கோட்டை ரஃபாவில் தாண்டவில்லை என்று பகிரங்கமாக அறிவித்திருக்கின்றது அமெரிக்கா. Rafah மீது Israel படை நடவடிக்கை எடுப்பதான அறைகூவல்களை விடுத்த பின்னர்தான் $1 பில்லியன் US பெறுமதியான ஆயுதங்களை இஸ்ரேலுக்கு வழங்கியிருந்தது அமெரிக்கா. ஹமாஸை அழிப்பது என்கின்ற தலைப்பில் காசாவை Israel முழுவதுமாக அழித்துக் கொண்டிருந்த போதுதான் நிபந்தனை இல்லாத ஆதரவை இஸ்ரேலுக்கு வழங்கிக் கொண்டிருந்தன ஐரோப்பிய நாடுகள். ஆக இஸ்ரேலுக்கு எதிரான ஆபத்துக்கள் போன்று வருகின்ற இந்த மூன்று முன்னெடுப்புகளிலும் நியாயங்கள் தர்மங்கள் பல இருந்தாலும் அந்த ஆபத்துக்கள் இஸ்ரேலை அணுகுவதற்கு அமெரிக்காவும் மேற்குலகும் எந்த அளவுக்கு அனுமதிக்கும் என்ற சந்தேகம் பலமாகவே இருக்கின்றது. சர்வதேச நீதிமன்றம் இஸ்ரேலிய பிரதமருக்கு எதிராக பிடியாணையை பிறப்பித்தாலும் கூட அது வெறுமனே ஒரு ராஜதந்திர அழுத்தமாகத்தான் இருக்குமே தவிர அது இஸ்ரேலுக்கு பெரிய அளவிலான பாதிப்பை ஏற்படுத்திவிட மாட்டாது. ரஷ்ய அதிபர் உட்பட பல நாட்டின் முக்கியஸ்தர்களுக்கு இந்த நீதிமன்றம் பிடியாணை விடுத்துள்ள போதிலும் இந்த சர்வதேச நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளாத நாடுகளின் தலைவர்கள் விடயத்தில் பெரிதாக எதனையும் இந்த நீதிமன்றங்களினால் சாதித்துவிட முடியாது என்பதுதான் உண்மை. ரஷ்யா மாத்திரமல்ல, Israel மாத்திரமல்ல, அமெரிக்கா, சீனா, இந்தியா, ஈரான் முதற்கொண்டு மத்திய கிழக்கின் அத்தனை நாடுகளுமே இந்த சர்வதேச நீதிமன்றத்தை ஏற்றுக்கொள்ளாத நாடுகள் என்பது குறிப்பிடத்தக்கது. அதே போன்றுதான் இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் வெளியிட்டுள்ள அழுத்தமும். அமெரிக்கா, பிரித்தானியா, பிரான்ஸ் என்று வீட்டோ அதிகாரமுள்ள மூன்று இஸ்ரேலின் நெருக்கிய நட்பு நாடுகளை கடந்து இஸ்ரேலை இந்த நீதிமன்றத்தினால் எதுவுமே செய்துவிட முடியாது. அதாவது இஸ்ரேலை நோக்கி வருவதாக கூறப்படுகின்ற இந்த மூன்று ஆபத்துக்களும் இஸ்ரேலை நெருங்க மாட்டாது என்பதுடன் அந்த ஆபத்துக்கள் இஸ்ரேலை நெருங்குவதற்கு இஸ்ரேலினுடைய தோழமை நாடுகள் அனுமதிக்க மாட்டாது என்பதும் உண்மை.
உலகின் நியதிகள் இஸ்ரேலை பெரிதாக பாதிக்க மாட்டாது என்பதற்கு ஒரே ஒரு உதாரணத்தை மாத்திரம் கூறிவிட்டு இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்ய விரும்புகின்றேன். ஐக்கிய நாடுகள் சபையின் 242வது தீர்மானம் என்று ஒரு தீர்மானம் இருக்கின்றது. Israel மீது ஐக்கிய நாடுகள் சபை எடுத்திருந்த தீர்மானம். அதாவது 1967ஆம் ஆண்டு இடம்பெற்ற அரேபிய Israel யுத்தத்தின் போது Israel கைப்பற்றிய பிரதேசங்களை கைவிட்டுவிட்டு Israel தனது பழைய நிலைகளுக்கு திரும்ப வேண்டும் என்ற ஐநாவின் தீர்மானம். ஆனால் அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு இன்றைக்கு 57 வருடங்கள் கடந்துவிட்ட போதிலும் அந்த தீர்மானத்தின்படி Israel நடந்து கொள்ளவே இல்லை. எந்த நாட்டினாலும் இஸ்ரேலை கட்டுப்படுத்த முடியவில்லை. எந்த நாட்டினாலும் இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுக்கவும் முடியவில்லை. ஐக்கிய நாடுகள் சபை மேற்கொண்ட ஒரு முக்கியமான தீர்மானத்தை உதறி தள்ளிவிட்டு அடம் பிடிக்கின்ற இஸ்ரேலுடன் உலகின் அநேகமான நாடுகள் நட்பு பாராட்டி வருகின்றன, ராஜதந்திர உறவுகளை பேணி வருகின்றன. இதுதான் Israel, இதுதான் உலகம். இந்த இடத்தில் உங்கள் மனங்களில் ஒரு கேள்வி எழலாம். இஸ்ரேலுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாது என்று நன்கு தெரிந்தும் இதற்காக இதுபோன்ற அழுத்தங்கள் இஸ்ரேலுக்கு எதிராக வழங்கப்படுகின்றன. உண்மையிலேயே உலக நாடுகள் சிலவும் உலகின் கட்டமைப்புகள் சிலவும் வழங்கி வருகின்ற இதுபோன்ற அறைகூவல்கள், அறிக்கைகள், அழுத்தங்கள் இஸ்ரேலுக்கானவை அல்ல, உலகின் மற்ற நாடுகளுக்கானவை, உங்களையும் என்னையும் போன்ற சாதாரண மக்களுக்கானவை. உலகம் நேர்மையான பாதையில் இயங்கிக் கொண்டிருக்கின்றது என்கின்ற நம்பிக்கையை தேசங்களுக்கும் மக்களுக்கும் ஏற்படுத்தும்படியான நகர்வுகள் இவை. அமெரிக்கா தலைமையிலான மேற்குலகம் உருவாக்கி வைத்திருக்கின்ற சிஸ்டத்தின் மீது மாத்திரமே உலகம் நம்பிக்கை கொண்டு செயற்பட வேண்டும் என்ற நோக்கத்தை அடிப்படையாக கொண்ட செயற்பாடுகள் இவை. இந்த சிஸ்டங்களை விட்டுவிட்டு வேறு பொறிமுறைகளுக்குள் யாரும் சென்றுவிடக்கூடாது என்கின்ற தந்திரோபாயத்தின் வெளிப்பாடுதான் இது போன்ற நகர்வுகள். இது போன்ற நகர்வுகள் ஊட்டி வருகின்ற நம்பிக்கைகளுக்குள் நீங்களும் நானும் எம் போன்ற உலக மக்களும் திளைத்துக் கொண்டிருக்க பலவான்கள் தமது ரகசிய இலக்குகளை வெற்றிகரமாக அடைந்து முடித்து விட்டிருப்பார்கள். மேற்குலகம் வகுத்துள்ள உலக நியதி இதுதான். மேற்குலகம் வரையறை செய்துள்ள உலகத்தின் சிஸ்டம் அப்படித்தான் இயங்குகின்றது என்று கூறுகின்றார்கள் நடுநிலையான ஆய்வாளர்கள்.